அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி. அவங்களோட டாலர் ஆதிக்கத்திற்கு மோடி ஒரு செக் வச்சிருக்காருன்னா நம்புவீங்களா? உலக வர்த்தகத்தையே தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்த டாலர் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாகிட்டு வருது. இதுக்கு முக்கிய காரணம் ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள் டாலரை தாண்டி தங்கத்துல வர்த்தகம் செய்ய முடிவெடுத்ததுதான். குறிப்பா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற இந்தியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் சேர்ந்து தங்கத்தை ஒரு மாற்று வழியாக பயன்படுத்த முடிவெடுத்தாங்க. இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சவால். இதோட பெரிய திருப்பம் என்னன்னா, நம்ம நாட்டுல வீட்டுப் பெண்கள் கிட்டேயே இருபத்து நாலாயிரம் டன் தங்கம் இருக்கு. இது உலகத்திலேயே வேற எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு பலம். இந்த தங்கத்தை வச்சுக்கிட்டு இந்தியா வர்த்தகம் செய்ய தயாரா இருக்குன்னு இப்பதான் அமெரிக்காவுக்கு புரிஞ்சிருக்கு. இது நம்ம நாட்டோட பொருளாதார பலத்தையும் மோடியோட வெளியுறவு கொள்கை வெற்றியையும் காட்டுது. இனிமே டாலர் இல்லாமலே உலக வர்த்தகம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நகர்வு அமெரிக்காவின் டாலர் ஆதிக்கத்தை அசைச்சு பார்க்கறதோட உலக வர்த்தகத்துல ஒரு புது அத்தியாயத்தையே ஆரம்பிச்சிருக்குன்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த மாற்றம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.